எல்லாம் கல்யாண வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அபிஷேக் மட்டும் வேற ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காரு, ஒரு தில்லுமுல்ல பண்ணிட்டு இருக்காரு. அஞ்சு கோடி ரூபாய் எடுத்து அவரோட கடனை அடைக்கணுங்கிறத முடிவு பண்ணிடுறாரு. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. கௌதம் அந்த ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு மாப்பிள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு கெத்தா வர்றாரு. அதை பார்த்தோன்னே இப்போதான்டா நீ மாப்பிள்ளை மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டி அப்படி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்ன பாட்டி பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு பாட்டி சொல்றாங்க, உன்னை பார்க்குறப்போ உன்னோட தாத்தா மாதிரியே உங்க அப்பா மாதிரியும் இருக்குடா. என்ன உன் கல்யாணத்தை நான் அவங்க நடத்தணும்னு சொல்லி எப்படி இப்படி பயங்கர கிராண்டாக நடத்தணும்னு அவங்க ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எதுவுமே நடத்த முடியல, அதான் ஃபீலாக இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு கௌதம் சொல்கிறாரு, பாட்டி இன்னமும் அவங்க நம்ம கூட தான் இருக்காங்க பாட்டி. நம்ம செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் நான் ஆஃபீஸில் முடிவெடுக்கிறது எல்லாமே அவங்களும் என் கூட தான் இருந்து முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு கௌதம் சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க பாட்டியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சக்குவோட அண்ணன் இருக்காரு பாருங்க, அவர் வர்றாரு. மாப்பிள்ளை தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அவரும் அவரு பங்குக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. யார் வீட்டு கல்யாணம் இது, ஆனால் ஒரு கோயிலில் நடக்குது, என்ன ஒரு கேவலம்டா இது அப்படிங்கிற மாதிரி அவரு பேச அபி சொல்றாரு, அண்ணன் உண்மைதான் அண்ணன் மாமா சொல்றதும். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கல்யாண மண்டபத்து பேர் கேட்டோட அது எங்க இருக்கு எங்க இருக்குன்னு கேக்குறாங்க அண்ணா, ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே கோவம் வந்துருது கௌதம். இங்க பாருடா, இந்த கல்யாணம் நமக்காக நடக்குது, உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கானுங்க பாரு, அவனுங்களுக்காக நடக்கல. நம்மளை யார் ரெஸ்பான்ஸ் பண்ணி வர்றாங்களோ அவங்க மட்டும் வரட்டும், மற்றவங்களெல்லாம் பத்தி கவலையே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ அண்ணா நான் சும்மா தான் அண்ணா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அபி சொல்றாரு. அதுக்கப்புறம் வாங்கலாம் லேட் ஆயிடுச்சு போகலான்ட்டு சொல்லி போறாங்க. அபி அவங்க மாமா ரெண்டு பேரும் மட்டும் இருக்காங்க. அப்போ அபி கிட்ட சொல்றாங்க, டேய் முதல்ல எஸ்கேப் ஆன மாதிரியே இப்பயும் எஸ்கேப் ஆயிடாதடா அப்படின்னு சொல்லி வாயை மூடலை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஸ்டெப்ஸில் கட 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 கடன்னு ஏறி மேலே போயிடுறாரு. அபியை பார்க்குறாரு, திரும்பி பார்த்தா அது அபியை காணோம், என்னடா இங்கேயே மறைஞ்சு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது மதுவோட வீட்டை காமிக்கிறாங்க. மது பார்த்த ராம்கி சொல்றாரு, உன்னை பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்குமா, மனசு ரொம்ப குழந்து போச்சு, விளக்கேற்றி வச்சுட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் விளக்கேற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டு அங்கேருந்து கீழே இறங்கி வர்றாங்க. ஐயோ அப்படிங்கிறாங்க ரேணுகா. என்ன ரேணுகா ஏன் ஒரு முக்கியமான விஷயங்க, வீட்டுக்குள்ள போயிட்டு வந்துட்டுமா அப்படின்னு உடனே பாட்டி சொல்றாங்க, இங்க பாட்டி ஒரு நல்ல விஷயத்துக்கு காரியத்துக்கு வர்றோம், நீ என்னடான்னா மறுபடியும் வீட்டுக்குள்ள போறேன்னு சொல்றோம், அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மா, நீ கொஞ்சம் பேசாம இருமா. ஏங்க ஒரு முக்கியமான விஷயங்க. அட என்ன அதைத்தான் சொல்ல. இல்லைங்க கேஸை ஆஃப் பண்ணணும்னா ஆஃப் பண்ணலையான்னு தெரியலங்க. நானும் பார்த்துட்டேன், நீயும் கல்யாணம் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த கேஸை ஆஃப் பண்ணணும்னா ஆஃப் பண்ணலையாங்கிற விஷயம் தெரியாமையே சுத்திட்டு இருக்கிறிய அப்படின்னு ராம்கி சொல்லும் போது நான் வேணா போய் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. அதுதே அதுக்கு வந்து ரேணுகா சொல்றாங்க, இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நானே தான் போய் ஆஃப் பண்ணிட்டு வருவேன், ஏன்னா நீ ஏதாச்சும் தப்பாக ஆஃப் பண்ணிட்டேன்னா ரொம்ப போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. போய் லிஃப்ட்டை போய் பட்டனை ஹிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட்டனை ஹிட் பண்ணுறாங்க, ஆனால் லிஃப்ட்டு கீழே வர்றபாடே இல்லை, இந்த லிஃப்ட்டு வேற வர மாட்டேங்குதுன்னு கண்ணா பின்னான்னு ஃப்ளாட்டையும் லிஃப்ட்டை எல்லாத்தையும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக மதுவோட எக்ஸ் லவ்வர் வர்றாரு, பொக்கேவோட வர்றாரு. பார்த்தோன்னேவே பயங்கர கோவம் வருது. நீ எதுக்குடா வந்திருக்க? ஆண்டி உங்களுக்கே தெரியும்ல ஆண்டி, நான் மதுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் நானும் எவ்வளோ ப்ரே பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் இப்போ இப்படி பேசுகிறீங்களே, எதுக்குடா வர்றீங்கன்னு கேட்குறீங்களே அப்படிங்க. டே டே நிறுத்து நிறுத்து போதும், என் பொண்ணை காதலிச்சு அவகிட்ட இருந்த காசெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அவளை ஏமாத்துனது பத்தாதா, இனி மறுபடி வேற வந்து இந்த கல்யாணத்தில் ஏதாச்சும் குளறுபடி பண்ணுறதுக்கா, நீ வராத முதல்ல கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க ரேணுகா. கரெக்டாக அங்கே ஸ்ருதி வர்றாங்க. ஸ்ருதி வர்றதை பார்த்தோன்னே ரேணுகா சொல்கிறாங்க, ஸ்ருதி ஒன்றை மட்டும் தானே வர சொன்ன ஸ்ருதி, இவன் வந்திருக்கானே இவன் வரக்கூடாது, நீ மட்டும் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்டெப்ஸ் ஏறி போயிடுறாங்க ரேணுகா. அப்போ ஸ்ருதி சொல்கிறாங்க, என்ன பார்த்துட்டு இருக்க, நீ எதுக்காக வர்ற, என்ன பண்ணுற, என்ன பண்ண போறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ முதல்ல கல்யாணத்துக்குலாம் வர வேணாம், நீ முதல்ல கிளம்பு அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை உனக்கு தெரிய மாட்டேங்குது ஸ்ருதி, நான் மதுவோட நல்லதுக்காக தான் அவள் நல்லா இருக்கணுங்காக தான் எல்லாமே நினச்சிட்டு இருக்கேன், எல்லாமே பண்ணுறேன், நானும் கல்யாணத்துக்கு வரேன், எனக்கும் ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்கிறாங்க. டே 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 போதுண்ணா போதுண்ணா, மது என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஆனால் அவளை கிட்ட இருந்தே என்னை பிரிக்க பார்த்தியேடா, இந்நேரம் சண்டையில் பிரிஞ்சிருப்போம், நல்ல வேலைக்கு நாங்கள் ரெண்டு பேருமே எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை தக்க வச்சுக்கிட்டோம், உன்னால் அதுவும் போயிருக்கும், இங்கே பாரு உன்னோட வண்டவாள தண்டவாளம் எல்லாமே எனக்கு தெரியும், நீ கல்யாணத்துக்கெலாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ருதி சொன்னோடனே பொக்கவை தூக்கி வீசி எறிஞ்சிட்டு செம்ம கோவத்தில் அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மது வந்து அந்த கார் முன்னாடி, இவங்களோட கார் இருக்குல்ல அதில் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அதில் மது வெட்ஸ் கௌதம்னு போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கும் எனக்கும் செட் ஆகுமானே தெரியல, என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க மது. அப்போ அதிதிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க ஃப்ரெண்டு கால் பண்றாங்க, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்களாம் பேங்காக் போகிறதா இருந்ததுல, ஆமாம் பேங்காக் போகிறேன்னு தான் சொன்னீங்க, அதில் ஒரு முக்கியமான விஷயம் நீ எனக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறாங்க. என்ன விஷயம் சொல்லுடி அப்படிங்கிறாங்க. நான் பேங்காக் போகிறோம்ல, நாங்கள் எங்கள் டீமே போதில் தெரியும்ல. தெரியும்டி சொல்லு. இல்லை அதில் குவார்டினேட்டராக வருவார்ல, அவர் திடீர்னு வந்து ஒரு பிரச்சனைனால வரலன்னு சொல்லிட்டாரு. அந்த குவார்டினேட்டரா நீ வரையா அதிதி? என்ன சொல்கிற? நானா? ஆமாம், உனக்கும் ஒரு நல்ல ஒரு சான்ஸ், இதில் நீ நல்லாவே எல்லாமே பண்ணுவ, அதனால தான் நீ குவார்டினேட்டராக வர்றியான்னு கேட்குறோம். அப்புறம் அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான சான்ஸ் இருக்கு. அதிதி சொல்றாங்க, குவார்டினேட்டராவா நானா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாண்டி, அதுல உனக்கும் ஒரு செஷன் இருக்கு, வந்தேன்னு வச்சுக்க வேர்ல்டு லெவலில் நீ ஃபேமஸ் ஆயிடலாம், பெரிய பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனிலாம் இதில் ஸ்பான்சர் பண்ணுறாங்க, நீ ஒன்று பண்ணு, உன்னோட பாஸ்போர்ட்டை ஒரு ஜெராக்ஸ் எடுத்து எங்களுக்கு அனுப்பு, விசா நாங்கள் எல்லாத்துக்குமே நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஃப்ரெண்டு. இதை கேட்டோடனே அதிதிக்கு பயங்கர ஹாப்பி. அவங்க ஃப்ரெண்டு மோனிகா சொல்கிறாங்க, நீ இன்னைக்கு இப்பயே கிளம்பி வந்துடு, நம்ம இன்னைக்கு கிளம்பி பேங்காக்கு போய் ரிகல்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனேவே என்ன இன்னைக்கே வா? ஆமாடி, அப்புறம் இன்னைக்கு போனால் தானே ரிஹர்சல் எல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அக்காவை பார்க்குறாங்க. அதிதி அவங்க அக்கா அப்படின்னு நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு, இல்லடி நான் வரல, என் அக்கா கல்யாணம் இருக்கு. என்னடி சொல்லிட்டு இருக்க, அக்கா கல்யாணம் இருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க, பெரிய பெரிய லெவலுக்கு வந்த தலைவர்கள் எல்லாருமே ஏதோ ஒன்று தியாகம் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அக்கா கல்யாணம் தானா பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்றாங்க. இல்லடி, இந்த ஒரு சான்ஸ் இல்லைன்னா இன்னொரு சான்ஸ் எனக்கு கிடைக்கும், ஆனா அக்கா கல்யாணம் இந்த சான்ஸை விட்டா வேற கிடைக்காது பாக்கறதுக்கு, அதனால நான் வரல அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா ஓடி போய் அவங்க அக்காவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஏன் என்னாச்சுடி, யாரடி போன்ல அப்படின்னு கேக்குறாங்க. மது அக்கா ஒன்னும் இல்லை, என் ஃப்ரெண்டு தான் கால் பண்ணா, மண்டபத்துக்கு லொகேஷன் அனுப்ப சொன்னா அதான் காமிச்சு விட்டேன். ஓ சரி சரி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அபிஷேக் யார் கூடயோ போன்ல பேசிட்டு இருக்காங்க. யாருன்னா பாண்டியன் தான் பேசுறாங்க. பாண்டியன் ப்ளீஸ் பாண்டியன், நான் எப்படியாச்சும் பணத்தை கொடுத்துட்றேன் பாண்டியன் அப்படின்னு சொல்லுவோம். டே டே டே, நீ பணத்தை மட்டும் கொடுக்கலன்னா நேராக உங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன் தெரியும்ல. பாண்டியன் எந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவனு உனக்கு தெரியும்ல. டே தெரிஞ்சு தாண்டா கொடுத்தேன், உன் அண்ணனை நம்பி தான் கொடுத்தேன். பணத்தை கொடுத்ததுக்கு நீ காரணம் இல்லை, உனக்கு பணம் கொடுத்ததுக்கு காரணமே உன் அண்ணன் தான். உன் அண்ணன் பணம் கொடுத்துருவான்னு தைரியத்தில் தான் கொடுத்தேன். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீட்டுக்கு வந்து உன் அண்ணன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன்னு வச்சுக்கேன், பணத்தை உடனே நாலரை கோடியை கொடுத்துருவாரு. ஆனால் அதுக்கப்புறம் உன்னோட வீட்டில் உன்னோட நிலைமையை நினச்சி யோசனை பண்ணிப்பாரு. நீ எப்படி இருப்ப என்னன்னு யோசனை பண்ணிப்பாரு, உனக்கு எப்படி மரியாதை கிடைக்கும்னு யோசனை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோன்னே கடுப்பாகிறாரு. இங்கே பாரு, உனக்கு அரை மணி நேரம் டைம் தரேன் அபி, நீ அதுக்குள்ள எனக்கு பணத்தை நாலரை கோடி கொடுத்துரு, இல்லைன்னா அவ்வளோதான் வீட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவர் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. உடனே என்ன பண்றாருன்னா ஃபோனை கட் பண்ணிட்டு மேனேஜருக்கு கால் பண்றாங்க. நீ ஒர்க்கர்ஸ்க்கு கொடுக்க வேண்டிய அஞ்சு கோடி ரூபாய் பணத்தை இப்போ அவங்களுக்கு எல்லாமே பேங்க்ல டெபாசிட் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. சார் இல்லை சார், இன்னும் பண்ணலை அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அபி சொல்றாரு, சரி ஓகே, அதை நான் சொல்ற நம்பருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடு. சார் நீங்க சொல்ற மாதிரிலாம் பண்ண முடியாது சார், எதுனாலும் கௌதம் சார்கிட்ட கேட்டுட்டு தான் நான் பண்ண முடியும் சார். இங்கே பாரு, கௌதம் சார் கல்யாணத்தில் இருக்கார், அவர் ஃபோனே அட்டன் பண்ண முடியாது, அவரை நீங்கள் ரீச்சே பண்ண முடியாது. நான் யாருன்னு தெரியும்ல, கௌதம் சாரோட தம்பி. ஸோ நான் சொல்கிறத நீ செய், நான் சொல்கிற நம்பருக்கு நீ பணத்தை பூரா அனுப்பிச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிட்டு ஹவாடா அப்படின்னு இருக்கும்போதே கரெக்டாக அவங்க மாமா கால் பண்ணுறாரு. டே எங்கடா இருக்கா என்னன்னு தெரில, நாங்கள் எல்லாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீ வந்தேன்னா மண்டபத்துக்கு கிளம்பிடலாம். ஐயோ வர்ற மாமா வெய் ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து அவங்க அவங்க அம்மா தங்கச்சி மாமா நாலு பேரும் மண்டபத்துக்கு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மதுவை காமிக்கிறாங்க. ரேணுகா எப்படியோ எல்லாத்தையும் நிறுத்திட்டு வந்துட்டாங்க. எல்லாம் நிறுத்திட்டியா ரேணுகா, இன்னும் ஏதாச்சும் கேஸை நிறுத்தலாம் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாரு ராம்கி. இல்லைங்க எல்லாம் பண்ணிட்டா போலாமா அப்படின்னு சொல்லும் போது பாட்டி கேட்குறாங்க, எந்த காரு, இந்த கார்லயே போறது, காரு ஒன்றும் சொல்லலையா அப்படிங்கவும் அதுக்கு நான் சொல்றோம்மா, இவளுக்கு இந்த கார்ல போனா தான் விருப்பமாமா, சென்டிமெண்டாமா இந்த காரு, அது மட்டும் இல்லாம பட்ஜெட்டை மிச்சம் பண்றாளாமா, அதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சிருக்கா அப்படின்னு ரேணுகா சொன்னோடனே பாட்டி சொல்றாங்க, மற்ற பிள்ளைகள அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஆனா நீ மட்டும் பாரு எப்படி இருக்க அப்படின்னு சொல்றாங்க. பாட்டி இனிமே எனக்கு இந்த கார்ல போகணும்னு ஆசை, அதனால தான் பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் கார்ல ஏறலாம்னு சொல்லிட்டு கார்ல ஏறுறாங்க. அப்படியே அந்த அப்பார்ட்மெண்ட்டுவே அப்படியே அங்கேயும் இங்கேயும் திரும்பி பாக்குறாங்க. முதல்ல நடந்ததுல அதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க மதுமிதா. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மது கௌதம்லாம் இன்னைக்கு